எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் World Wrestling Tamil Channel. நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராவை பற்றி பார்க்க போகிறோம். First Monday night Raw start பண்ண உடனே ட்ரூ மேக்கின்டயர் ரிங்குக்குள்ளே வராரு. ரிங்குக்குள்ளே வந்த உடனே உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும். நான் ஏன் போன வாரம் ராவை குவிட் பண்ணிட்டு போனேன், எதுக்காக ஸ்மாக் டவுனுக்கு வந்து சிஎம் பங்க் அடித்தேன் அப்படின்ற கேள்விக்கு நான் பதிலை சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முக்கிய காரணம் சிஎம் பங்க் தான். சிஎம் பங்க் என்னோட ஹோம் டவுனில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி முன்னாடி நான் சாம்பியன் ஆகிறத தடுத்து என்ன அடித்தான். ஸோ அதனால அவனோட ஃபேமிலி முன்னாடி அவனோட ஹோம் டவுனில் நான் அவனை அடிக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் WWE quit பண்ணிட்டு போனேன், ஸ்மாக் டவுனுக்கு வந்தேன். அந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா நினச்ச மாதிரியே சிஎம் பங்கை வெறித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்தேன். நான் அடிச்ச அடியில் சிஎம் பங்க் WWEக்கு கூடிய சீக்கிரம் வரப்போகிறதே கிடையாது. சிஎம் பங்க் நீ வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடு. ரெஸ்ட் எடுக்கும்போது ஒரு விஷயத்தை நீ பார்த்துக்கிட்டு, நான் இந்த வருஷம் men's money in the bank ladder மேட்ச்சில் கலந்துக்க போகிறேன். இந்த வருஷத்துக்கான men's money in the bank brief கேஸையும் win பண்ண போகிறேன். ஸோ அன்னைக்கே அந்த பிரீஃப் கேஸை கேஷ் இன் பண்ணி நான் அன்னைக்கே வேர்ல்ட் சாம்பியன் ஆவேன். இதை நீ வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ப்ரொமோவோட இந்த வாரம் மண்டே நைட் ராவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் ஸ்டார்ட் பண்ண உடனே அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் வர்சஸ் லூட்விக் கைசருக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு சூப்பரான மேட்ச்சு. ரெண்டு பேருமே வேற லெவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. இந்த மேட்ச்ல என்ன நடக்கும், யார் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே க்ளோஸாக இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா போகுது. ஸோ ஒரு கட்டத்தில் இந்த மேட்சுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஷெய்மஸ் உள்ள வந்து லூட்விக் கைசர் அட்டாக் பண்ணுவார். ஸோ அதனால இந்த மேட்ச் ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷனில் முடியுது. உடனே அதே இடத்துல பிரான் பிரேக்கர் செம காண்டாகி ஸோ ஷெய்மஸையும் லூட்விக் கைசரையும் பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டு போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. ஸோ முடிச்சதோட அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பேசுவாங்க. குறிப்பாக ஜட்ஜ்மெண்ட் டே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டேமியன் ப்ரீஸ்ட் உள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ லிவ் மார்கன்ட்ட ஏன் இன்னும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாரு. ஸோ ஃபின் பேலர் லிவ் மார்கன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லதுதான் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா women's money in the bank ladder மேட்சுக்கான ஒரு குவாலிஃபை மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லைரா வல்கீரியன் வர்சஸ் ஷைனா பேஸ்லர் வர்சஸ் கைரி ஷேனுக்கான ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச். இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க women's money in the bank ladder மேட்ச்சில் குவாலிஃபை ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு சூப்பரான மேட்ச்சு. மூணு பேருமே விட்டு கொடுக்காம வேற லெவலில் ஃபைட் பண்ணாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும், யார் வின் பண்ணுவா அப்படின்ற மாதிரி ரொம்பவே க்ளோஸாக போகுது. ஸோ ஃபைனலி இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் லைரா வல்கீரியன் இந்த மேட்சை வின் பண்ணி அவங்க women's money in the bank ladder மேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகுறாங்க. உடனே அதே இடத்துல லிவ் மார்கன் ரிங்குக்குள்ளே வராங்க. ரிங்குக்குள்ளே வந்த உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ பற்றி பேசுகிறாங்க. குறிப்பாக டாமினிக் மிஸ்டீரியோ வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல டாமினிக் மிஸ்டீரியோக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜலீனா வீகா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன் வின் பண்ணுறதுக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்க, ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட இந்த உமன்ஸ் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்காக வந்து பார்த்தீங்கன்னா மோத வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அந்த இடத்துல லிவ் மார்கன் நான் இந்த சாம்பியனை ரியா ரிப்ளேவை பீட் பண்ணி அவளை அடித்து அவள் சாம்பியனை வந்து பார்த்தீங்கன்னா ரிலிங்குஷ் பண்ண வச்சேன். ஸோ பெக்கி லிஞ்சை அடித்து இந்த சாம்பியனை ஜெயிச்சு அவளை வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிட்டேன். ஸோ நீ வந்து என் கூட மோத போறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ உள்ளே வருவார். உள்ளே வந்த உடனே ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியல் ஆகும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜெலினா வீகாவும் லிவ் மார்கனும் பயங்கரமாக அடிச்சுக்குவாங்க. அந்த இடத்துல ரேமோ ஸ்டுடியோ உள்ளே வந்து ரெண்டு பேரையும் தடுத்து விட அந்த இடத்துல டாமினிக் மிஸ்டீரியோ வந்து பார்த்தீங்கன்னா ரேமோ ஸ்டுடியோ தள்ளி விட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் நடக்கும். பேக் ஸ்டேஜுக்கு போவாங்க. பேக் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் வந்து பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணேன். நான் உனக்காகலாம் எங்கள் அப்பாவை அடிக்கல, அவனை எனக்கு பிடிக்காது, நான் அதனால தான் ரேமோ ஸ்டுடியோ அடித்தேன், என்னை விடு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்த விட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ கிளம்ப உடனே அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரூத் வந்து பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன்ட்ட பேசுவார். ஸோ வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்கான ஒரு வாய்ப்பு கேட்பாங்க. ஸோ என்னோட லவ்வருக்காக நீ இந்த வாய்ப்பை தருவியா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரூத் கிட்ட பேசி, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜட்மெண்ட் டேக்கு அகேன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்காக ஆர்ட்ரூத்தும் இந்த மிஸ்ஸும் மோதுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. ஸோ உடனே அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Braun Strowman versus Bronson Reed versus Chad கேபிளுக்கான ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா men's money in the bank ladder மேட்சுக்கான ஒரு குவாலிஃபை மேட்சாக நடக்கும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சாட் கேபிள் கலந்துக்குவாரா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். குறிப்பாக சாட் கேபிள் செத்தே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி. ஸோ போன வாரம் பயங்கரமான ஒரு ரூமர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டாங்க. ஸோ ஃபைனலி சாட் கேபிளும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வருவார். போன வாரம் நடந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் செத்துலாம் போகலை, நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மேட்ச்சில் கலந்துக்கிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாலிஃபை மேட்சை வின் பண்ணி இந்த வருஷத்தோட men's money in the bank brief கேஸை வின் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்குவார். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு சூப்பரான மேட்ச்சு. இந்த மேட்சுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு மேட்சாக போகும். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸ் வருவாங்களா, ஒரு பக்கம் ஜட்ஜ்மெண்ட் டே வருவாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். ஒரு கட்டத்தில் ஜட்ஜ்மெண்ட் டே உள்ளே வந்து பிரான் ஸ்ட்ரோமன் அட்டாக் பண்ண அந்த சமயத்தை பயன்படுத்தி சாட் கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் வின் பண்ணுறாரு. வின் பண்ணதோட men's money in the bank brief case மேட்ச்சில் குவாலிஃபை ஆக உடனே அந்த இடத்துல லைட்டெல்லாம் ஆஃப் ஆகுது. ஒயிட் சிக்ஸ்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிக்கி கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே சாட் கேபிள் பயந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறாரு. ஓடின உடனே அந்த இடத்துல நிக்கி கிராஸ் உள்ளே போயிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் பாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மைக்கேல் கோல்கிட்ட கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போனதோட அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் பேக் ஸ்டேஜுக்கு போயிட்டு ஓட்டிஸ் அங்கே இருக்க அக்கிரா தோசை கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்குறாரு, உங்களோட உதவி எனக்கு வேணும், என் கூட வாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு பேக் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்குற மாதிரி அந்த செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல முடிக்கிறாங்க.
ஸோ உடனே அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Alpha and Fire versus Caton and கைடனுக்கான ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஒரு சூப்பரான மேட்சாக இருந்துச்சு. ரெண்டு டீமுமே ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. ஃபைனலி இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அண்ட் ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ண இந்த மேட்சுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் கண்ட்ரோல் டீம் உள்ள வந்து அந்த ரெண்டு டீமையும் பயங்கரமாக அடிச்சுட்டு போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. உடனே அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேமியன் பிரீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவார். ரிங்குக்குள்ளே வந்த உடனே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஒரு ப்ரோமோ கட் பண்ணுவார். செத்ராலன்ஸ் உண்மையிலே ஒரு நல்ல சாம்பியன் தான். ஆனால் அவன் என்கிட்ட சாம்பியன் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். ஆனால் நான் என்கிட்ட இந்த சாம்பியன் இருக்கிற வரைக்கும் அவனால் சாம்பியன் ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே செத்ராலன்ஸ் உள்ளே வருவார். உள்ளே வந்த உடனே செத்ராலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேமியன் பிரீஸ்ட்க்கு அகேன்ஸ்டாக ஒரு ப்ரோமோ கட் பண்ணுவார். குறிப்பாக டேமியன் பிரீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் என்ன தான் ஜட்ஜ்மெண்ட் டேவோட லீடராக இருந்தாலும் நான் தனியாக வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ரெண்டு பேர் கடையில் ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியலாக அந்த இடத்துல செத்ராலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ரெஸ்லராக மாறணும் அப்படின்னா ஒரு ஜென்டில்மேனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று போட்டுக்கலாம். நான் ஒருவேளை உன்கிட்ட மணி இந்த பேங்க் பேப்பர் வீல தோத்துட்டேன் அப்படின்னா திரும்பவும் இந்த சாம்பியன் உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் இந்த சாம்பியன்ஷிப்காக நான் உன்கிட்ட வந்து மோதவே மாட்டேன். அதுவே நீ என்கிட்ட தோத்துட்ட அப்படின்னா நீ ஜட்ஜ்மெண்ட் டே விட்டு வெளில வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே டேமியன் பிரீஸ்ட் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேக்கு தான் நான் தேவை, ஸோ எனக்கு ஜட்ஜ்மெண்ட் டேவோட உதவிலாம் தேவையில்ல, ஸோ இந்த டீலை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஸோ அவங்களோட மேட்ச்சில் இந்த ஸ்டிப்புலேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறாங்க. ஸோ உடனே அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸ் வர்சஸ் கோஃபி கிங்ஸ்டனுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜான மேட்ச். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும், யார் வின் பண்ணுவோம் அப்படின்றது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஃபைனலி இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸ் கோஃபி கிங்ஸ்டனை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் கேரியன் கிராஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறாரு. ஸோ வின் பண்ணதோட அதே இடத்துல இன்னைக்கு மண்டே நைட் ராவோட மெயின் ஈவெண்ட் மேட்சாக the Judgment Day versus Awesome ட்ரூத்துக்கான so world tag team championship match நடக்குது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேடி அண்ட் ஃபின் பாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேலேருந்து கலந்துக்குவாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு சூப்பரான மேட்ச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும், ஒருவேளை ஜட்ஜ்மெண்ட் டே டீம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் டேக் டீம் சாம்பியனை வின் பண்ணுவாங்களா அப்படின்ற அளவுக்கு இந்த மேட்சுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த மேட்ச் உண்மையிலே ஒரு சூப்பரான மேட்சாக போகுது. இந்த மேட்சுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேவோட இன்வால்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமன் உள்ள வந்து ஜட்ஜ்மெண்ட் டே டீமை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தள்ளிட்டு போயிடுவார். ஸோ உடனே அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் கடையில் வந்து லிவ் மார்கன் ரொம்பவே ஷாக்கிங்காக ஆர்ட்ருத்தை அட்டாக் பண்ணுவாங்க. அந்த சமயத்தை பயன்படுத்தி ஃபின் பாலர் ஆர்ட்ருத்தை பீட் பண்ணி ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ வேர்ல்ட் டேக் டீம் சாம்பியனை வின் பண்ணிட்டு ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மண்டே நைட் ராவை முடிக்கிறாங்க. இந்த வாரம் மண்டே நைட் ராவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தான் நடந்துச்சு. இந்த வாரம் மண்டே நைட் ராவில் உங்களுக்கு எந்த மேட்ச் ரொம்ப பிடிச்சது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேன்.